மனிதனுக்கு வந்து அந்த புத்தி கூர்மையை, யோசிக்கும் தன்மையை அதிகரிக்கக்கூடிய சக்தி வந்து அந்த ஞான வித்துக்கு இருக்குது. அதனால் வந்து படிக்கக்கூடிய சின்ன பிள்ளைங்க, அது இப்போ எக்ஸாம் பக்கமாக வந்துருச்சு, அது மாதிரி படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கெல்லாம் இந்த விளாம்பழம் கிடச்சிது அப்படின்னா அவங்களுக்கு முழு பழத்தை கொடுங்க.
இப்ப ஐயா சொல்றது எப்படின்னா, யாருக்கும் தராம சாப்பிடணுங்கிறாரு. எதுக்கு? நமக்கு ஞான அறிவு வேணும் அப்படின்னா, நம்ம குழந்தைங்களுக்கு அது போய் முழுசா சென்றடையணும்னா பழத்தை முழுசா கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நம்ம ஊர் கிராம சைடும் பழம் நிறைய சாப்பிட்டுருக்கோம். இதோட வாசனை ரொம்ப ரம்மியமா இருக்குங்க. உணவே மருந்து நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மணிமேகலை. இன்னைக்கு நம்ம மதிப்புக்குரிய சித்த வைத்தியர் திரு கனகராஜ் ஐயா அவர்களை சந்திக்க வந்திருக்கோம். ஐயா இன்னைக்கு அற்புதமான ஒரு மருத்துவ குறிப்பு தாங்க சொல்ல போறாரு. என் கையில என்ன இருக்குன்னு பாக்குறீங்களா? ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம்மா.
எனக்கு மக்கள்கிட்ட சொல்றதுக்கு முன்னே டெம்டிங்கா இருக்கு இந்த வாசனமே.
ம் ஆ
ஆஹ் கையில என்ன வச்சிருக்கீங்க, இதனுடைய பயன்கள் என்னன்னு மக்களுக்கு சொல்லுங்கய்யா.
அதாவது இது விளாம் பழம். ஆனால் இப்போ என் கையில் இருக்கிறது காய், உங்கள் கையில் இருக்கிறது பழம்.
ஆமாய்யா.
ஆமாம், இந்த விளாம் பழம் பார்த்தீங்கன்னா பழுத்துருச்சின்னு எப்படி தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஆட்டினோம்னா உள்ளே தனியாக ஆடும், லொடக்கு லொடக்குன்னு ஆடும். அப்போ பழம் நல்லா பழுத்துருச்சின்னு க கணக்கு. பழுத்த பழம் தானாக மரத்துல இருந்து விழுந்துடும். இது வந்து நாம் பறித்தது. இது இப்போ இந்த விளாம் பழம் வந்து எதுக்கு பயன்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அற்புதமான வந்து உடலுக்கு குளிர்ச்சியை தரக்கூடியது. ஒரு மனிதனை வந்து ஆக்டிவாக வச்சுருக்கிறது, டுவெண்ட்டி ஃபோர் ஹவரும் ஆக்டிவாக வச்சுக்கக்கூடிய தன்மை வந்து இந்த விளாம் பழத்தில் இருக்குது.
சரிங்கய்யா.
எத்தனையோ நீங்கள் வந்து சத்து மாவு சாப்பிட்ருக்கலாம், அல்லது வேறு ஏதாவது பானகங்கள் குடிச்சிருக்கலாம். ஆனால் இந்த விளாம்பழத்துக்கு இணையான பானகத்தை யாருமே கண்டிப்பாக குடிச்சே இருக்க முடியாது. இது இந்த பானகம் எப்படி செய்கிறதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த பழத்தை நினச்சதுமே என்னோடய பாட்டியோட ஞாபகம் தான் வருது. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ரெண்டு மூணு விளாம்பழத்தை எடுத்துக்குவாங்க.
சரிங்கய்யா.
அதை வந்து உடச்சி அந்த பழத்தை வந்து ஒரு சட்டி இருக்கும், அந்த சட்டிக்குள்ளே போட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றுவாங்க. கொஞ்சம் நாட்டு சர்க்கரை போடுவாங்க, ஒரு ரெண்டு கொட்டை அளவுக்கு புளி போடுவாங்க. புளி போட்டு நல்லா கரைப்பாங்க. கரைச்சி அதை வந்து எல்லாருக்கும் வந்து இப்போ ஒரு பெரிய பெரிய டம்ளர் இருக்கும். அதை எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா லோட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. லோட்டா டம்ளரும்பாங்க. நம்ம வந்து இப்போ சில்வர் டம்ளருங்கிறதுனால சின்னதாக இருக்கும், அது வந்து பெருசாக இருக்கும். அது குறைந்தபட்சம் கால் லிட்டர் அளவுக்கு இருக்கும். எல்லாருக்கும் அந்த லோட்டாவில் ஒவ்வொரு லோட்டா ஊற்றி கொடுப்பாங்க. குடிக்க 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 அவ்வளோ ருசியாக இருக்கும். அது சொல்ல இது ப படத்தில் சொல்லாங்க பார்த்தீங்களா, அதாவது இந்த பாட்டியோட க இந்த சுவை வந்து இந்த பழத்தோட சுவையா இல்லை என் பாட்டியோட கைப்பக்குவமா அப்படிங்கிற மாதிரி ஒரு யோசிக்க வைக்கும். அந்த அளவுக்கு வந்து சுவையான பானகம் வந்து இந்த விளாம்பழத்தில் செய்யக்கூடிய இந்த பானகம்.
சுவையா இருக்கும் விளாம்பழத்தோட சுவை.
அது உடலுக்கு நல்ல குளிர்ச்சியை தரக்கூடியது.
சரிங்கய்யா.
அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா மனிதனை ஆக்டிவாக வச்சுருக்கக்கூடியதுன்னு சொல்லியிருக்கேன். அது இல்லாமல் இது எதுக்கு பயன்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, எப்போ யார் சாப்பிட்டாலும், அதாவது எதை சாப்பிட்டாலும் கொஞ்சம் கிள்ளி கொடுப்பேன் தான், நீ கொஞ்சம் சாப்பிடு நீ கொஞ்சம் சாப்பிடுன்னு. ஆனால் இந்த விளாம்பழத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பழத்தை ஒரு மனிதன் முழுசாக சாப்பிடணும்
அப்படியா? ஏங்கய்யா?
கண்டிப்பாக. ஏன்னு கேட்டிங்கன்னா, இதில் நூற்றுக்கணக்கான விதைகள் இருந்தாலும் அதில் ஒரே விதை தான் ஞான வித்து அப்படின்னு சொல்லக்கூடிய விதை.
ம். ஓ,
அது என்ன என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா, மனிதனுக்கு வந்து அந்த புத்தி கூர்மையை, யோசிக்கும் தன்மையை அதிகரிக்கக்கூடிய சக்தி வந்து அந்த ஞான வித்துக்கு இருக்குது. அதனால் வந்து படிக்கக்கூடிய சின்ன பிள்ளைங்க, அது இப்போ எக்ஸாம் பக்கமாக வந்துருச்சு, அது மாதிரி படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கெல்லாம் இந்த விளாம்பழம் கிடைச்சிது அப்படின்னா அவங்களுக்கு முழு பழத்தை கொடுங்க. அவங்களுக்கு அந்த பானகம் சாப்பிட குடிக்க பிடிக்கல அப்படின்னா இதை நீங்கள் என்ன பண்ணான்னு பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீமாக பண்ணலாம்.
ஆ
எப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா பழுத்த பழத்தை மேலே மட்டும் கொஞ்சமாக உடச்சி எடுத்துருங்க.
ம்
நல்லா ஸ்பூனில் போட்டு நல்லா குத்துனீங்கன்னா கூழ் மாதிரி ஆயிரும். தேவையான அளவுக்கு அதுலேயே அவங்களுக்கு தேவையான மாதிரி சர்க்கரையோ நாட்டு சர்க்கரையோ ஏதாவது ஒன்று போட்டு நல்லா கலக்கி உள்ளே ஒரு ஸ்பூன் போட்டு கொடுத்துருங்க.
ம்
அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம் சாப்பிட்ற மாதிரியே சுவையாகவும் இருக்கும், அந்த உடலுக்கு ஆரோக்கியமும் கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான பழம் தான் இந்த.
சூப்பருங்க ஐயா. இப்போ உங்க கையில காய் இருக்கு.
ஆமாம்,
நான் நீங்க இதை இதை மக்களுக்கு இந்த பயன்களை சொல்லாம நீங்க கொடுத்து உடைக்கும் போதே எனக்கு அதிகப்படியா வாசனை வந்ததுனால வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னே நான் சாப்பிட்டேன்.
சாப்பிட்டுட்டீங்க. ம்
பாருங்க, அவ்வளவு ஒரு பிரமாதமான ஒரு வாசனைங்க.
ஆமாம்.
நாங்க சின்ன குழந்தையில நம்ம கிராமத்து சைட்ல இந்த பழங்கள் இருந்தாலும் நாங்க விட மாட்டோம்.
ம்
அதிகப்படியா நான் எங்க சாப்பிட்டுருக்கேன்னாங்க, நாங்க பள்ளி பருவத்துல நம்ம ஸ்கூலோட கேட்ல விற்பாங்க, கட்டில் கடைன்னு சொல்லுவாங்க. அதுல அதிகப்படியா இந்த பழத்தை நாங்க சாப்பிட்டுருக்கோம். அதே மாதிரி நம்ம ஊர் கிராம சைடும் பழம் நிறைய சாப்பிட்டுருக்கோம். இதோட வாசனை ரொம்ப ரம்மியமா இருக்குங்க. ஆஹ் ஒரு
எவ்வளோ ஃப்ளவர் இருந்தாலும் சரி, இன்றைக்கி ஐஸ்கிரீம் கடைக்கு போனால் ஐஸ்கிரீம் கடைக்கு போனால் விதவிதமாக ஃப்ளவர் வச்சுருப்பாங்க.
ஒரு ஈர்ப்பு வாசனையில.
ஆனால் இதுக்கு நிகர் நிச்சயமாக எந்த ஒரு ஃப்ளவரும் உருவாக்க முடியாது.
சரிங்க, இந்த ஆர்வ கோளாறுக்கு எடுத்துக்காட்டு நான் தான்.
ஆமாம்.
இதோட பயன்களை சொல்லலாம்னு ஐயா எடுத்து பழத்தை உடைச்சாரு. வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னே நான் சாப்பிட்டே முடிச்சிட்டாங்க அந்த பழத்தை. இது வரைக்கும் யாரும் சொல்லிடாத ஒரு மருத்துவ குறிப்புங்க. ஏன்னா இதுல நிறைய விதைகள் இருக்கு. இதுல ஒரு விதை தான் ஞான விதைன்னு ஐயா சொல்லியிருக்காரு. அப்போ யார் சாப்பிட்டாலும், பெரியவங்களோ சிறியவர்களோ யார் சாப்பிட்டாலும் இந்த பழத்தை ஒரு பழத்தை முழுசா சாப்பிடுங்க. எப்பயுமே நம்ம பெரியவங்களோ சொல்லி கொடுக்கறது என்ன, பிள்ளைங்களுக்கு யாருக்காவது கொடுத்துட்டு சாப்பிடணும். எந்த ஒரு உணவை எடுத்துக்கிட்டாலுமே மற்றவங்களுக்கு கொடுத்துதான் சாப்பிடணும்னு நம்ம சொல்லி கொடுப்போம். இப்ப ஐயா சொல்றது எப்படின்னா, யாருக்கும் தராம சாப்பிடணுங்கிறாரு. எதுக்கு? நமக்கு ஞான அறிவு வேணும் அப்படின்னா நம்ம குழந்தைங்களுக்கு அது போய் முழுசா சென்றடையணும்னா பழத்தை முழுசா கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த விளாம்பழத்தோட பயன்கள் வந்து மிக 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 அரிதா சொல்லியிருக்காருங்க. நீங்க இந்த காணொலியை பாக்குறவங்க கண்டிப்பா இந்த பழத்தை எங்க கிடைச்சாலும் விடாதீங்க. கிராமத்து சைடு அதிகமா கிடைக்கும். நகர்ப்புறத்துல இப்ப வந்து நிறைய விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. வாங்கி கண்டிப்பா பயன்படுத்துங்க. மீண்டும் இன்னொரு சிறந்த மருத்துவ பதிவோடு உங்களை இந்த சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம் ஐயா. நன்றிங்க ஐயா.
நன்றி, வணக்கம்.